சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியாருக்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நம்முடைய சேனலில் தேவார திருக்கோவில்களை நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தேவார திருத்தலம்
சற்குணநாதேஸ்வரர் திருக்கோவில் திருக்கருவிலி. இந்த திருக்கோயிலை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பகோணத்தில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. கும்பகோணம் நாச்சியார் கோவில் எரவாஞ்சேரி பூந்தோட்டம் சாலை வழியில் பூந்தலூர் அடைந்து அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் சென்றால் இந்த தலத்தை அடையலாம். இந்த தலத்திற்கு அருகில் திருவீழிமிழலை என்ற மற்றொரு தேவார பாடல் பெற்ற கோவில் அமைந்துள்ளது. மேலும் வடக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் திருநல்லம் என்ற மற்றொரு பாடல் பெற்ற திருக்கோவிலும் அமைந்துள்ளது. திருக்கருவிலி இந்த கோவிலில் குடிகொண்டுள்ள தெய்வங்களை வணங்கும் பேறு பெற்றவர்கள் இனி எந்த ஒரு கருவிலும் பிறக்க வேண்டிய அவசியமில்லை என்பது நம்பிக்கை. கோவில்கள் நிறைந்த கும்பகோணத்தில் உள்ள அனைத்து கோவில்களையும் தரிசித்த பலன் இந்த ஒரு கோவிலை தரிசித்தாலே நமக்கு கிடைத்துவிடும். இந்த திருக்கோவிலின் தீர்த்தத்தில் நீராடினாலும் தலையில் தெளித்துக் கொண்டாலும் யம பயம் போகும். இறைவர் திருப்பெயர் சற்குணநாதேஸ்வரர், இறைவியார் திருப்பெயர் சர்வாங்க நாயகி. தீர்த்தம் யம தீர்த்தம். தேவார பாடல்கள் அப்பர் சுவாமிகள்.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. தலம் திருக்கருவிலி கொட்டிடை. மட்டிட்ட குழலார் சுழலில் வலைப்பட்டிட்டு மயங்கி பரியாது நீர். மட்டிட்ட குழலார் சுழலில் வலைப்பட்டிட்டு மயங்கி பரியாது நீர். கட்டிட்ட வீணை போக கட்டிட்ட வினை போக கருவிலி கொட்டிட்டை உறைவான் கழல் கூடுமே.
தல வரலாறு. இந்த தலம் பிறப்பை அறுத்து மோட்சத்தை தரும் தலம் என்பதால் இந்த தலத்தை கருவிலி என்கிறார்கள். சர்க்குணன் என்ற மன்னன் இந்த கோவிலில் வழிபட்டு குறைகள் நீங்க பெற்று மோட்சமும் பெற்றான். ஈசன் பல்வேறு ஊர்களுக்கு சென்று இறுதியில் வந்து அமர்ந்த இடம் இந்த திருக்கருவிலி என்று தலபுராணம் கூறுகிறது. ஈசனுடன் மீண்டும் சேர்வதற்கு அன்னை பார்வதி தேவி அழகே உருவாக மீண்டும் தோன்றிய இடம் இந்த கருவிலி ஆலயத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அப்பாச்சிபுரம் என்று தலபுராணம் சொல்கிறது. முப்புறமும் எரித்த ஈசன் ஆனந்த களிப்பில் கொடுகொட்டி என்ற ஆட்டத்தை இந்த தலத்தில் நிகழ்த்தினார். எனவே இந்த ஆலயம் கொட்டிடை என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்து அம்பாள் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சார்வாங்க சுந்தரி அம்பாள் மிகவும் அழகானவள். ஈசனுடன் இந்த தலத்து அம்பாள் இணைந்த தலம். எனவே இந்த தலம் திருமண தடை நீக்கும் தலமாக விளங்குகிறது. திருக்கடையூரில் மார்க்கண்டேயனுக்கு பாச கயிற்றை வீச சிவபெருமான் குறுக்கிட்டு யமனை தடுத்தார். இதனால் பயந்த யமதர்மனை கருவிலி வந்து நீராடி தன்னை வணங்குமாறு உத்தரவிட்டார். எனவே யமன் இங்கு வந்து நீராடி வணங்கி தனது பாவம் நீங்க பெற்றான். எனவே இந்த குளத்தில் நீராடினாலும் தலையில் தெளித்துக் கொண்டாலும் யம பயம் நம்மை விட்டு நீங்கி போகும்.
பாருளீர் இது கேண்மின் பருவரை பாருளீர் இது கேண்மில் பருவரை பெருமாறு எடுத்தானை அடர்த்தவன் கார்கொள் நீர் வயல் தன் கருவிலி கூர்கொள் வேலினல் கொட்டிட்டை சேர்மீனே.
கிழக்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரம் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் கணபதி, பாலசுப்பிரமணியர் சன்னதிகள் அமைந்துள்ளன. கோஷ்ட மூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, பைரவர் உருவங்கள் பழமையும் கலை சிறப்பும் வாய்ந்தவை. கருவறை முன் மண்டபத்தில் நடராஜர், ஆஞ்சநேயர் ஆகியோரை தரிசிக்கலாம். இத்தலத்து ஈசன் சற்குணநாதேஸ்வரர் என்ற பெயருடன் சுயம்புவாக அருட்காட்சி தருகிறார். அம்பாள் மிகுந்த அழகுடன் கிழக்கு நோக்கி 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறாள். மேலும் இந்த அம்பாள் குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை வரம் தருவார் என்றும் நம்பிக்கை. இவ்வாலயத்தின் தீர்த்தம் யம தீர்த்தம். இது கோவிலுக்கு வெளியே உள்ளது. கங்கையை சடையில் கொண்ட ஈசனின் சிற்பம் குளத்தின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. சர்க்குணன் என்னும் அரசன் பூஜித்து பிறவி கடலை கடந்த தலம் இது. எனவே Sarguneswarapuram என்றும் இந்த தலத்திற்கு பெயர் உண்டு. கருவிலி என்ற பெயரே இனி எந்த தாயின் கருவிலும் பிறக்க வேண்டாம் என்ற மோட்சத்தை கொடுக்கும்படியான நிலையை குறிக்கும். சர்க்குணவரேஸ்வரரையும் அம்பாளையும் தரிசித்தால் அந்த பேறு கிடைக்கும் என்பதையே தலபுராணம் கூறுகிறது. இந்திரனும் தேவர்களும் இந்த தலத்து ஈசனை வழிபட்டு உள்ளார்கள். இந்த தலத்து தீர்த்தத்தில் நீராடினாலும் தலையில் தெளித்துக் கொண்டாலும் யமபயம் போகும் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஈசன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த திருக்கோவிலுக்கு என்னை தரிசனம் செய்ய வைத்தார். என்னைப் போலவே விரைவில் நீங்களும் இந்த திருக்கோவிலை தரிசனம் செய்து அந்த ஈசன் அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பயன் தரும் பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.